வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் gaza பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலில் இந்த கம்யூனிட்டி ஃபாரம் அப்படின்றது புதுசாக நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். நேற்று இதை பற்றி ஒரு பதிவை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் கேள்விகள் இருக்குது, பல கேள்விகள் வருது, நம்ம இமெயில் வாட்ஸ்அப்பில் வருது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதை நம்ம பார்க்கணும்னு ட்ரை பண்ணுறோம். பட் இது ஒரே ஃபார்முலா இருந்தால் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளோ கமெண்ட்ஸோ நிச்சயமாக நீங்கள் போய் நீங்களே டைரெக்டாகவே அங்கே போய் போஸ்ட் பண்ணலாம். இப்போ நான் போஸ்ட் பண்ணி அதுக்கு நீங்கள் பதில் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்களே நேரடியாக ஒரு டிஸ்கஷன் ஆரம்பிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய அந்த கம்யூனிட்டி ஃபாரமை போய் பயன்படுத்துங்க. நம்மளோட டீம் நாமெல்லாம் எப்பப்பெல்லாம் டைம் இருக்குமோ நம்ம நிச்சயமாக அதில் வந்து ஒரு நல்ல ஒரு கலந்துரையாடல் வைப்போம். நிறைய பேர் புது புது விஷயங்களை கொண்டு வரீங்க. ஸோ ஒருத்தர் ஒருத்தர் நமக்கு கற்றுக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல ஃபாரமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யாரையும் அசிங்கமாக திட்டுறதோ இல்லை வசைப்பாடுறதோ அதில் வேண்டாம். அதை சில பேர் பண்ணுவாங்க, அதை கமெண்ட் செக்ஷனில் பண்ணிட்டு போட்டும், பிரச்சனை கிடையாது. இதை நம்ம ஒரு ஹெல்த்தியாக ஒரு ஆரோக்கியமான கருத்து பரிமாற்றத்துக்கான ஒரு ஃபாரமாக கிரியேட் பண்ணுவோம் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்கோம். தயவுசெய்து அதை எல்லாரும் பயன்படுத்துங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம டாபிக்ல பார்க்க போகிறது gaza. இப்போ gaza அமெரிக்காவோட கைவசம் வரணும், அதை வளைகுடா நாடுகளுடைய ரிவேரியாவை நான் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி trump சொன்னதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக நடந்த சில விஷயங்களை நம்ம குத்து கவனிச்சோம் அப்படின்னா நிறைய விஷயம் தெரியும். ஜனவரி முதல் வாரம் trump ஹமாஸுக்கு நேரடியாக ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாரு. நான் பதவி ஏற்கிறதுக்குள்ள ஒழுங்கு மரியாதையாக போர் நிறுத்தத்துக்கு வாங்க, இல்லாட்டி ஹெல் will break loose அப்படின்னு. அதன் பிறகு ஜனவரி 20 அவர் பதவியேற்புக்கு முந்தின நாள் அவசர அவசரமாக இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது வருது, எல்லாம் ஃபார்ம் ஆகுறாங்க. அதுக்கு ஆந்தனி பிளிங்கன் மற்றும் அந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்த சில பேர் கிரெடிட் எடுக்கணும் அப்படின்ட்டு அவங்க பார்த்தாங்க. trump வந்து தன்னால தான் நின்றுச்சு அப்படின்ற அந்த இதை எடுத்தாரு. அந்த போர் நிறுத்தம் நைட்டு 10:30 மணிக்கு வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 6-8 மணி நேரம் ஹமாஸ் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் இஸ்ரேலை தாக்குனாங்க. இஸ்ரேல் GAZAவை ஒரு லாஸ்ட் ஒரு 6-8 மணி நேரம் வந்து கடுமையான தாக்குதலை, வான்வெளி தாக்குதலை நடத்தினாங்க. ஸோ அங்கே வான்வெளி தாக்குதல் அப்படின்றது ஒரு ஜென்ரிக்கான ஒரு இதுதான். அதாவது ஒரு பில்டிங்கை நீங்கள் போய் உடைக்கணும் அப்படின்றதுக்கும் அந்த பில்டிங்கில் இருக்கக்கூடிய சில பேரை நீங்கள் கொல்றோம் அப்படின்றதுக்கும் தன்மைகள் வந்து வேற மாறும். யுத்த காலத்தில் வந்து தன்மைகள் வந்து மாறும். ஸோ இவங்களோட ஐடியா என்ன இருந்துச்சுன்னா, எவ்வளோ சேதப்படுத்த முடியுமோ, குறிப்பாக பில்டிங்ஸ் எல்லாம் சேதப்படுத்தி மக்கள் வாழ முடியாத அளவுக்கு அங்கே பண்ணணும் அப்படின்றதான் இஸ்ரேலோட இதுவாக இருந்துச்சு. போர் நிறுத்தமெல்லாம் முடிஞ்சது. அதன் பிறகு இது சரி, ஓகே, trump வந்துட்டாரு, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா IDF, Israeli defence forces, அவங்களுடைய படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக GAZAல இருந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றும் போது ஒரு பொதுவான ஒரு அறிவிப்பு வந்து சொல்லுச்சு, இந்த USAID எந்த அளவுக்கு இப்போ மிகப்பெரிய பிரச்சனையா, அதாவது உலகமே பார்க்க முடியாத ஒரு ஊழல் இதுவாக அது மாறி இருக்கு அப்படின்றத நீ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு ஜென்ரல் ஆர்டர் வருது. USAID அப்படின்றது 90 நாட்களுக்கு எல்லா நாடுகளுக்கும் நிறுத்தி வைக்கப்படுது, ரெண்டே ரெண்டு நாட்டை தவிர, ஒன்று ஈஜிப்ட், இன்னொன்று இஸ்ரேல். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா trump அவர்களும் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் அமெரிக்காவில் சந்திக்கிறாங்க, பேச்சுவார்த்தைகள் நடத்துது. நடந்த பிறகு அவங்க சில இதை சொல்றாங்க, இரண்டும் நட்பு நாடுகள், GAZAவை அமெரிக்கா மீண்டும் கட்டமைக்கும் அப்படின்னு சொல்லி முதல் முறையா trump அந்த வார்த்தையை சொல்றாரு. இப்போ இது சொல்லும் பொழுது இதுக்கு என்ன பொருள்? இந்த போருடைய துவக்கம் அப்படின்றது ஹமாஸ் நடத்திய தீவிரவாத தாக்குதல் அக்டோபர் 7ஆம் தேதி. அதன் பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் 2 வருஷம் உலகமே யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு தாக்குதலாம் அந்த இடத்துல நடத்தினாங்க. 65,000க்கும் அதிகமான கேஷுவல்டிஸை வந்து பாலஸ்தீனுடைய ஹெல்த் அத்தாரிட்டி டிக்ளேர் பண்றாங்க. இவங்க தரப்புல ஒரு 7,000 பேர் கிட்டத்தட்ட இறந்துருக்காங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. ஸோ இந்த நேரத்தில் இப்போ கட்டமைக்கணும் அப்படின்னா உலக நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணலாம், இல்லை அமெரிக்கா எடுத்து பண்ணுறது ஓகே, trump ஒரு உதவி பண்ணுறாருப்பா அப்படின்னு எல்லாம் கருத்துக்கள்லாம் வழக்கம் போல பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ பிப்ரவரி 7ஆம் தேதி $7.8 பில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை trump நெத்தன்யாகு கையில் கொடுக்குறாரு. அதில் மிக முக்கியமாக இந்த high explosive bombs, precision bombs இதெல்லாம் ஒரு செட் அப்படியே போய் இஸ்ரேலில் இறங்குது. போர் நிறுத்தம் ஆயிடுச்சு, எல்லாமே சுமூகமாக போயிட்டு இருக்கு, மீண்டும் கட்டமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆயுத உதவி ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து எழுப்பப்பட்டுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா trump GAZAவை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிச்சார். அந்த இடத்துல எதுவுமே கிடையாது, அந்த மக்கள் அமைதியாக இல்லை, அவங்களெல்லாம் வேற இடத்துல குடியமர்த்திட்டு தான் இந்த இடத்த நம்ம கட்டமைக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ மக்கள் அங்கேருந்து வெளியேறணுன்ற அந்த முதல் வார்த்தை அதுவுமே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி முதல் வாரத்தின் போல வருது trump இருந்து. அதன் பிறகு அவர் என்ன சொல்லாருன்னா, US will take over Gaza, நாங்கள் அதை எடுத்துக்குவோம், இங்கே இருக்கக்கூடிய ஒரு 18லேருந்து 20 லட்சம் மக்களை அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய ஜோர்டானும் ஈஜிப்டும் எடுத்துக்கணும் அப்படின்றாரு. அவங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அடுத்த நாள் இன்னொரு மிரட்டல் அந்த இரண்டு நாடுகளுக்கு, நீங்கள் எடுத்துக்காட்டி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதி உதவியை நாங்கள் உடனடியாக நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஜோர்டானுடைய அதிபர் அப்துல்லா அவர்கள் உடனடியாக போய் trump ஐ பார்த்த கதையை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இவங்கெல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க.
இவருடைய எல்சிசி அவர்கள், இஜிப்தோடைய அதிபர், அவருமே வந்து இவ்வளோ பேரை நல்லா எடுக்க முடியாது, உள்ளே எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. மிச்ச வளைகுடா நாடுகள் எல்லாமே கம்முன்னு ஆயிட்டாங்க. ஏன்னா இந்த மக்களை நம்ம நாட்டுக்குள்ளே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற அந்த பயம் இருந்துச்சு. அதன் பிறகு யெமன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு நாட்டில் இவங்களை கொண்டு போய் வைக்கலாம், அது காசாவோட 10 மடங்கு பெருசு, இவங்க இஸ்ரேலும் இவங்களும் ரொம்ப தள்ளி இருந்தாங்கன்னா இங்கே பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி நம்ம ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம். இப்போ ஒரு பேட்டியில அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்க எப்படி எந்த யார்கிட்ட இருந்து நீங்க gaza வாங்குவீங்க, எவ்வளோ பணம் கொடுப்பீங்க அப்படின்ட்டு. அதுக்கு trump கொடுத்த பதில் என்னன்னா, நான் வாங்கலாம் போறது கிடையாது, அது ஏற்கனவே ஒரு போர் பாதிக்கப்பட்ட நகரம், போர் சூழல், இந்த வார் ராவேஜ் சிட்டின்னு வாங்க, அதை போய் என்ன வாங்குறது, நாங்கள் போய் எடுத்துக்குவோம் அப்படின்றாரு. ஸோ கிளியர் கட்டா அமெரிக்கா மீண்டும் ஒரு 4வது முறையா இந்த இடத்த நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த இது வருது. இதுக்கு நடுவில் இந்த பிணைய கைதிகள் எக்ஸ்சேஞ்ச்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் 4வது சுற்றா பிணைய கைதிகளை விடுவிக்கும் போது அவங்க கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு சொமாலியாவில் இருக்கக்கூடிய பஞ்சத்தில் இருந்தாங்க பாருங்க மக்கள், அந்த கொடூரமான புகைப்படங்கள்லாம் நம்ம இணையதளத்தில் பார்த்துருப்போம், அந்த மாதிரி தான் இருந்தாங்க. உடனடியாக trump என்ன பண்ணார்னா, எனக்கு பொறுமை கிடையாது, இதுக்கு மேலே ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கீங்க, வர்ற சனிக்கிழமை அதாவது 15ஆம் தேதி பிப்ரவரிக்குள்ள எல்லா பிணைய கைதிகளும் விடுவிக்கணும்ட்டு. ஆக்சுவலாக போர்ட் அக்ரிமெண்ட் படி 4 பேர் 8 பேர் 8 பேருன்னு தான் அவங்க விடுவிக்கிறதா இருந்துச்சு. இப்போ trump தடாலியில் என்ன பண்றாரு, வர 15ஆம் தேதி சனிக்கிழமைக்குள்ள விடுவிக்கலைன்னா ஹமாஸ்ன்றதை இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டல் விடுறாரு. நேத்து பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன சொல்றாருன்னா, இந்த சீஸ் ஃபயர் அப்படின்றது போர் வந்து நிரந்தரம் கிடையாது, சனிக்கிழமைக்குள்ள எங்க ஆட்கள் அனைவரும் எந்த நிபந்தனையுமின்றி நீங்க திரும்ப அனுப்பலை அப்படின்னா நாங்க மீண்டும் காசாவை தாக்குவோம் அப்படின்றாரு. ஹமாஸ் இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. நிச்சயமா ஹமாஸுமே வந்து இப்போ அவங்களோட இன்டர்னலா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேஜரு செல்போனு, போன முறை பேஜர்லாம் பேண்ட்டுக்குள்ள போட்டு அது வெடிச்சது என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி டைம்ல எந்த விதமான கம்யூனிகேஷன் டிவைஸுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, மீண்டும் சண்டை போறதுக்கு ரெடியா இருங்கன்ட்டு. இப்போ ஹமாஸுக்குடைய முதுகெலும்புன்றது ஈரான். ஈரான் பிக்சர்லேயே இல்லை, சுத்தமாக பிக்சர்லேயே கிடையாது. ஏன்னா இதை பேஸ் பண்ணி ஈரானும் அமெரிக்காவும் ஒரு பேக்டோர்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஈரான் ஹமாஸை விட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு சில சாங்ஷன்ஸ்ல இருந்து தங்களை தற்காத்துக்கிறதுக்கான வேலையை இப்போ ஈரான் பண்ணிட்டு இருக்காங்க. வேற எல்லா வளைகுடா நாடுகளும், இப்போ சவுதி எடுத்தீங்கன்னா $600 பில்லியன் அவங்க எண்ணெய் வளத்தில் சம்பாதிச்சதெல்லாம் இப்போ கொண்டு போய் அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கத்தாருக்கு அமெரிக்கா தேவை. இன்னொரு முக்கியமான நாடான யுஏஇக்கு அமெரிக்கா தேவை. ஏன்னா நான் இந்தியன் மிடில் ஈஸ்ட் காரிடர் அப்படி எக்கனாமிக் காரிடர்ன்றது ஜோர்டன், லெபனன் போன்ற பல நாடுகளுக்கு அமெரிக்கா தேவை. இப்போ கல்ஃப் நாடுகள் எல்லாமே டோட்டலாக சைலண்டாக இருக்காங்க. இப்போ இதோட ரெஃபரன்ஸை நீங்கள் அப்படியே ட்ரம்ப்போடைய முதல் ஆட்சியில் 2016 to 20 நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஆப்ரஹாமிக் அக்கார்டில் அவர் இஸ்ரேலோட அமைதின்னு சொல்லி எல்லா அரபு நாடுகளையும் சேர்த்தாரு. ஆனால் பாலஸ்தீனை உள்ள கொண்டே வரல. அப்போ என்னென்ன சொன்னாங்கன்னா, அரபு நாடுகள்லாம் பாலஸ்தீனை தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா எங்களுக்கு உள்நாட்டு அரசியல்ல பிரச்சனை வந்துடும், பாலஸ்தீனியும் சேர்த்து தான் அந்த ஆப்ரஹாமிக் அக்கார்டுன்ற அந்த ஒப்பந்தத்தை போடணும் அப்படின்னு சொல்லி புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதே ஆப்ரஹாமிக் அக்கார்டு இன்டைரக்டா பாலஸ்தீன் இல்லாம gaza இது இந்த ஒரு ஃபேக்டராகவே இல்லாம எப்படி திரும்ப கொண்டு வராங்கன்ற அந்த சாதத்தை வந்து நீங்க பாருங்க. இதுதான் ஜியோ பொலிட்டிக்ஸ். நான் எப்பயுமே சொல்லுவேன், எமோஷன்ஸை வெளியில எடுத்து பார்த்தா தான் நமக்கு வந்து உண்மையா என்ன நடக்குது அப்படின்றது புரியும். இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு சனிக்கிழமை மீண்டும் இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா தெரியுது. அமெரிக்கா நேரடியாக தாக்க மாட்டாங்க, பட் இஸ்ரேல் தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்றணும் அப்படின்றதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஒன்று, பேச்சுவார்த்தையின் மூலமா. இப்போ பேச்சுவார்த்தை அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய மக்கள் தலைவரோ இல்லை ஒரு அரசோ பெரிய லெவலில் யாருமே கிடையாது. பாலஸ்தீன் அத்தாரிட்டி அவங்க வெஸ்ட் பேங்க்ல தான் அவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஹமாஸோடைய சில தலைவர்கள்கிட்ட இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் ஸ்ட்ராங்காக முகமது டெய்ஃப் அளவுக்கோ இல்லை இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கு அந்த மாதிரி ஆட்கள் அளவுக்கோ யாருமே வந்து பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான லீடர் கிடையாது. அப்போ மீண்டும் குண்டு வெடிச்சது, அந்த நகரம் மீண்டும் தாக்கப்பட்டுச்சுன்னா மக்கள் எல்லாரும் வெளியேறுவாங்க. இப்போ ஒரு பக்கம் கடல் இருக்கு, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் இருக்கு. அப்போ இஸ்ரேலுக்குள்ள வர முடியாது, கடலுக்குள்ளேயும் போக முடியாது. அப்போ மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தான், ஒன்று ஈஜிப்ட், இன்னொன்று ஜோர்டன். இந்த நாடுகளுக்குள்ள தான் போகணும். இப்போ இந்த நாடுகளுக்குள்ள நாளைக்கு லட்சக்கணக்கான பேர் உள்ள போறாங்க அப்படின்னா அந்த பார்டர் கேட் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்றது யோசிங்க. ஸோ ஈஜிப்தையும் ஒரு ப்ரெஷர்ல கொண்டு வர்றாரு. ஜோர்டன் ஏதோ ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஜோர்டனுடைய அரசர் என்ன சொன்னார்னா, GAZAல இருந்து நான் 2000 குழந்தைகளை ஹெலிகாப்டர் மூலியமா கொண்டு போய் என் நாட்டில் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன் ஒரே டைம்ல, அதுக்கு மேலே எங்களுக்கு சக்தி கிடையாது அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்த நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த பக்கம் தாக்குதல் நடக்குது, கடலுக்குள்ள அவங்க போக முடியாது. ஒரு மாதிரி சூழ்ந்துட்டாங்கன்னா அடுத்தது ஈஜிப்ட்குள்ளேயும் ஜோர்டனுக்குள்ளேயும் தான் போய் ஆகணும். அவங்க எதிர்த்து ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க, அவங்கள சுடுறாங்க அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு மோசமான நிலைமைக்கு அவங்க போனாங்கன்னா இந்த நாடுகளுடைய உள்நாட்டு அரசியல் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு பெரிய பின்னடைவாகும். அப்போ அவங்க கேட்டை திறந்து தான் ஆகணும். கேட்டை திறந்தாங்கன்னா இந்த மக்கள் அந்தந்த நாடுகளுடைய எல்லை பகுதிகளில் போய் செட்டில் ஆவாங்க அவங்க எல்லைக்குள்ள. அப்போ gaza டோட்டலாக இவங்க கண்ட்ரோலில் வந்துடும். gaza டோட்டலாக இவங்க கண்ட்ரோலில் வந்த உடனே அவங்க அந்த இடத்த மறுபடியும் ரீஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத உள்ளே கொண்டு வராங்க. ஸோ ஒரு சின்ன ஸ்ட்ரிப் ஆஃப் லேண்டு இன்னைக்கு சர்வசாதாரணமாக இன்னைக்கு இப்போ அதாவது ரெண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே போர் தொடுத்து அதை ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்ற இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வைக்கப்பட்டுச்சு. அந்த மாதிரி கல்காலத்துக்கெல்லாம் நம்ம திரும்ப போகக்கூடாது, சண்டை போதுன்ட்டு. இன்னைக்கு ஐநா அமைப்பு இருக்கு, இன்னைக்கு ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் இருக்கு. இது எல்லாமே இருந்தும் சைலண்டா ஒரு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி ஒரு ஒரு வரைபடம் சேஞ்ச் ஆகுது. இந்த வரைபடம் சேஞ்ச் ஆகுறத நீங்கள் இந்த ஜென்ரேஷன் குறிப்பாக நம்ம கடந்த ஒரு 40-50 வருடங்களை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். நாடுகள் துண்டாகிறத நம்ம சோவியத் போன்ற நாடுகளில் பார்த்தோம். ஆனால் ஒரு நாடு எக்ஸ்பேண்ட் ஆகுறது அப்படின்றத சமீப வரலாறுல ஒரு கடந்த ஒரு 50-60 கால வரலாறுல நம்ம பெருசாக பார்க்கல. இப்போ ஒரு உக்ரைன் ரஷ்யா போரில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுவும் பாசிபிள் அப்படின்றது வருது. ஸோ இந்த போர் திரும்பவும் ஆரம்பிக்கிறதுக்கான முகாந்திரம் எல்லாமே தெரியுது. ஈரான் இதில் ரியாக்ட் பண்ணலை, துருக்கி சைலண்டாக இருக்கிறாங்க. ஹவுத்திகள் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஹவுத்திகளும் வீக்காக தான் இருக்காங்க. ஹவுத்திகள் நேரடியாக இதில் தலையிட்டாங்கன்னா அமெரிக்காவுடைய மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அந்த போர்க்கப்பல்கள் எல்லாமே நாளைக்கு எமனையும் தாக்கக்கூடிய பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி தாக்குனாங்கன்னா அவங்க இடமும் போகிறதுக்கு அந்த சிறு சிறு தீவுகள் எமன்ட்ட இருக்குது, அதுவும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது என்ன மாதிரியான ஒரு காம்ப்ளெக்ஸ் சேஞ்ச் ஜஸ்ட் ஒரு 3 மாதத்துல வந்திருக்கு. 90 நாட்கள் கூட கிடையாது, ஒரு 70 நாட்களுக்குள்ள இவ்வளோ பெரிய மாற்றங்கள் வருது அப்படின்றத நீங்க பாருங்க. இப்போ வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன இதனால அமெரிக்கா, ரஷ்யா, இப்போ இதே வார்த்தையை ரஷ்யா அதிபர் சொல்லியிருக்காரு, புத்தின் சொல்லியிருக்காரு, நான் வந்து காசாவை எடுத்துக்க போறேன்னா அவர் ஒரு சர்வாதிகாரி, கொடுங்கோலர், ஹிட்லர் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா பேசுவாங்க. இதே பாரத பிரதமர் மோடி அவர்கள் அகண்ட பாரதம் அப்படின்னு பேசினார்னா இவர் ஒரு கொடுங்காலர் அப்படின்ட்டு எல்லாம் பேசுவாங்க. TRUMP சொல்லும் போது அவங்க மீடியா எல்லாருமே அந்த இதை நரேட்டிவை பக்காவா இது பண்றாங்க, இல்ல இல்ல அப்படின்ட்டு. இப்போ ஒரு அமெரிக்க பத்திரிகையாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்ல இல்ல காசால இது நம்ம அமெரிக்கா கையில் எடுத்தாதான் வேலைக்கு ஆகும்ட்டு. இரண்டாம் உலக போற உதாரணத்துக்கு சொல்றாங்க, ஜெர்மனி எந்த அளவுக்கு ரேடிகலைஸா இருந்தாங்க, நம்ம தான் டீரேடிகலைஸ் பண்ணோம். கொரியன்ஸ் எந்த அளவுக்கு, ஜாப்பனீஸ் எந்த அளவுக்கு ரேடிகலைஸா இருந்தாங்க, நம்ம தான் அவங்கள வந்து டீரேடிகலைஸ் பண்ணோம். அப்ப இங்கே பண்ணணும். அதுக்கு சொல்லக்கூடிய 3 காரணங்கள், ஒரு இஸ்ரேலிய பெண்ணுடைய டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படின்றது 2.5 குழந்தை, காசால இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியோட டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படின்றது 5.5. ஸோ டெமோகிராஃபியே ஈக்குவலாக இருக்காது, இவங்க வளர்ந்துக்கிட்டே போயிடுவாங்க. இது இன்னும் ஃபியூச்சர்ல இந்த பிரச்சனை இன்னும் பெருசாக போகும். இவங்களுக்கு கல்வி அறிவு கம்மியாக இருக்குது காசால, அவங்க அதிகமாக ரேடிகலைஸாக இருந்தாங்க. அக்டோபருக்கு அப்புறம் 2 வருட போருக்கு பிறகு இன்னும் அதிகமாக ரேடிகலைஸ் ஆகுறாங்க. ஸோ இவங்க கிட்ட போய் நம்ம சமாதானம் அமைதியெல்லாம் பேசினா இவங்களுக்கு புரியாது, இவங்களுக்கு அந்த வன்மமும் அந்த வெறியும் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த 2 பேரும் ஒன்றா இருக்க முடியாது, அதனால இந்த மக்களை வேற எங்கேயா கொண்டு போய் வைக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த மீடியா நரேட்டிவ் அப்படியே பேரலாக அமெரிக்கா பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரியுது. இப்போ என்ன பிரச்சனை வருகள்னு பார்த்தீங்கன்னா, சிறு சிறு நாடுகள் இவங்களோட கதி என்ன ஆகும்னு யோசிங்க. இலங்கை, மாலத்தீவு, மொரிஷியஸ் போன்ற சிறு சிறு நாடுகள் நாளைக்கு ஏதாவது ஒரு நாடு ஒரு வல்லமை படைத்த பொருளாதாரம் மற்றும் இராணுவ வல்லமை படைத்த நாடு நினைச்சதுன்னா அவங்க ஏதாவது ஒரு லிங்க்ல ஏதோ ஒரு ராஜா அந்த இடத்த ஆண்டிருப்பார், அப்ப நீங்க திரும்ப எடுக்கலாம். She Jinping இதே மென்டாலிட்டி தான். தாய்வான் என்னோடது, தாய்வான்ல சுத்தி இருக்கக்கூடிய கடல் பகுதிகள் என்னோடது, அருணாச்சல் என்னோடதுன்னு சொல்லிட்டு. ஆனா நாம ஒரு பெரிய நாடு, பொருளாதார ரீதியும் சரி இராணுவ ரீதியாகவும் சரி நமக்கு இந்த அச்சுறுத்தல் இல்லை. இப்போ இதே நாம ஒரு ஒரு இவ்வளோ பெரிய நாடா இல்லாம இந்த சில பேர் ஆசைப்படுற மாதிரி நம்ம சின்ன சின்ன நாடா பிரிஞ்சிருந்தோம்னா பாரதத்தோட நிலைமை என்ன ஆயிருக்கும் அப்படின்றது யோசிங்க. ஜஸ்ட் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த பிரிவினைவாதம் பேசக்கூடிய அந்த அறிவாளிகளுக்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு சிம்பிள் கேள்வி கேளுங்க. இது ஒரு 10-15 நாடை நம்ம பிரிஞ்சிருக்கணும்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒரு 3-4 பீஸா நம்ம பிரிஞ்சிருந்தோம்னா என்ன நிலைமையில நம்ம இருந்திருப்போம்னு நீங்க யோசிச்சு பாருங்க ஜியோ பொலிட்டிக்கலா. ஸோ ஒன்னா இருந்தால் மட்டும்தான் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுன்னு சொல்லுவாங்க. அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இது. ஷி ஜின்பிங்கோடைய அடுத்த ஆக்ஷன்ஸ் தாய்வான் மேல. ஏன்னா தாய்வானை நாளைக்கு அவங்க எடுக்கும்போது ட்ரம்ப்போட இந்த லாஜிக், எங்கேயோ இருக்கக்கூடிய காசாவை trump எடுக்கும்போது தன்னோட ஒரு பகுதியாக ஒரு காலத்துல ஒன்னா இருந்த தாய்வானை நான் ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி trump ஆரம்பிப்பார். இப்போ அடுத்தது சிறு சிறு ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே அவங்களுக்குமே த்ரெட் வரும். ஏன்னா நேட்டோவோடைய செக்யூரிட்டி அப்படின்றது இன்னைக்கு காமெடியாக போயிருச்சு. நேட்டோவுடைய பிரசன்ஸ் இன்னைக்கு இல்லை, அதோட வலிமை இன்னைக்கு இல்லை. அப்போ அந்தந்த நாடுகள் தங்களுடைய மிலிட்ரி பட்ஜெட்டை அதிகப்படுத்தி தங்களை காப்பாற்றிக்கக்கூடிய வேலையை தான் பார்ப்பாங்க. ஸோ ஆயுதங்கள் விற்பனை அப்படின்றது வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய லெவலில் போக போகுது அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த power struggle, regional power struggle அப்படின்றதுக்கு நமக்கு சில அம்பிஷன்ஸ் இருக்குது. நான் ப்ரீஎம் பண்ண மாட்டேன். பட் பூட்டானோடைய அதிபர் நான் இங்கே வந்து இந்தியா வந்து பாரத பிரதமர் சந்தித்து நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம இராணுவமும் அவங்க இராணுவமும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய ஒரு எக்ஸ்பேன்ஷன் நம்ம சொன்ன அந்த வார்த்தையை சொன்னால் கூட ஒரு சிறு நாடு நம்மக்கிட்ட வந்து சேருது அப்படின்னு நினைக்கிறோம்னா, அந்த காலத்தில் சர்தார் பட்டேல் அவர்கள் பல சாம்ராஜ்யங்களை, குட்டி குட்டி சாம்ராஜ்யங்களை அவங்கள பேசி நம்ம ஒரிஜினல் பாரதம் எப்படி இருந்துச்சோ அந்த ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த பேச்சுவார்த்தைகள் நாளைக்கு எப்படி போகும் அப்படின்றத சொல்ல முடியாது. பட் gaza இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மீண்டும் ஒரு போர் யுத்த களமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடவுள் தான் இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விடைபெறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இல்லை நீங்கள் அந்த நம்மளோட கம்யூனிட்டி ஃபாரமில் உங்களுக்கு ஒரு புது பதிவை நீங்கள் ஆரம்பிக்கணும்னா கூட அதையும் ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.